கொள்ளுங்கள். 27/2/2025 மாசி 15 வியாழக்கிழமை. இன்று அமாவாசை நாள். இன்று மாலை 6 மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றணும். உங்கள் வீட்டில் ஒரு மண் கலயம் அல்லது ஒரு மண் பாத்திரம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மண் பாத்திரத்தில் பச்சரிசி போட்டு அதற்கு மேலே ஒரு விளக்கு வைக்கலாம். அல்லது சுவாமி என்கிட்ட மண் பாத்திரம் இல்லை அப்படின்னா ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த அகல் விளக்கு எண்ணெய்க்குள்ள ஒரு 1 ரூபா நாணயம் போட்டு கிழக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றுங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து. மீண்டும் சொல்கின்றேன், மாசி அமாவாசை தினமான இன்று மாலை உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றினால் 100% உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தின் கடன் தொல்லைகள் அத்துணையும் தீரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரியட்டும். அதன் பிறகு அந்த பச்சரிசி எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். விளக்கு எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம்.
நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும்.